திருவிழாவில் மஷ்ரூம் மசாலா வாங்கி சாப்பிட்டேங்க. பார்த்தீங்கன்னா இது மஷ்ரூமா என்னன்றது தெரியாது ஆக்சுவலாக. ஏன்னா இது வந்து மஷ்ரூம் மசாலா சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து கோஸ் கூட போடுறாங்க, ஆனால் என்னன்னு தெரியாது. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து திருவிழா, வீராம்பட்டினம் திருவிழாவில் வந்து வாங்கி சாப்பிட்டோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரேவி மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க ஏற்கனவே. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த மஷ்ரூம் மசாலான்றதுனால மஷ்ரூம் மாதிரி எடுத்து இதில் வந்து போட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதை வந்து செய்கிறதே ரொம்ப சூப்பராக இருந்தது.
வரேன்.
எடுங்க, எடுங்க, எப்படி வருதோ எடுங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து.
நான் இது மட்டும் தான் எடுப்பேன்.
அது மிக்சிங் போடுவாங்களா, அதுவும் எடுங்க.
வெங்காயம் போடுறதா? பார்த்தாலே சாப்பிடணும் போல இதை. ஆ.
ரெடி ஆகிட்டு எடுத்துட்டாங்க. ஸோ எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா அது மேலே கொஞ்சம் அந்த மிச்சரு அந்த கார்ன்லாம் போட்டாங்க பாருங்க. சும்மா அல்டிமேட்டாக இருந்ததுங்க.
வாவ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரெடி.
போய் சாப்பிடு.
நான் உள்ள ஒரு ஆண்டி ஒரே ஸ்பூன், மூணு ஸ்பூனு, உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று, அதெல்லாம் போதும்.
நல்லாதா?
நானும் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக இருந்தது. திருவிழாக்களில் போயிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் கடைகளில் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த வீராம்பட்டினம் திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பீச் காற்று அப்படியே அடிச்சுட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி சூடாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த வீராம்பட்டினம் திருவிழா வருஷம் வருஷம் பாண்டிச்சேரியில் நடக்குது. ஸோ வெளியூரில் இருந்தீங்கன்னா நீங்களும் ஒரு வாட்டி வந்து பாருங்கள்.